இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி, புதனோட ராசி. ரொம்ப விவேகமாகவும் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் சமயம் அறிந்து செயல்படக்கூடியவங்களாகவும் ரொம்ப அனுபவசாலியாகவும் நல்ல ஒரு ஆலோசகராகவும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி அப்படின்னா இந்த மிதுன ராசி அன்பர்களை சொல்லலாம். ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. கோவிலுக்கு ஏதாவது தானம் செய்கிறது, தர்மம் செய்கிறது, யாருக்காவது உதவி அப்படின்னா ஓடி போய் உதவி செய்கிறது, இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். ரொம்ப நம்பிக்கையானவங்க, ஆத்மார்த்தமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்கி செய்யக்கூடியவங்க அப்படின்னா இந்த மிதுன ராசி அன்பர்களை சொல்லலாம். அன்புக்கு கட்டுப்படுவாங்க. அன்பு செலுத்தியவங்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையுமே இறங்கி செய்யக்கூடியவங்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. யாருக்கிட்டையும் அவ்வளோ சீக்கிரம் விரோதமாக இருக்க மாட்டாங்க. எல்லாருக்கிட்டையுமே இன்முகத்தோடு பழகக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த மிதுன ராசி அப்படின்னே சொல்லலாம். ஒரு தொழிலுக்கு பல தொழில் கற்று வைத்திருக்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே ரொம்ப அனுபவசாலியாக இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை எப்படி எளிமையாக சரி பண்ணணும் அப்படிங்கிறத அந்த இடத்துல டக்குன்னு வந்து எடுத்து கொடுக்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்களாக இருப்பாங்க. மனம் ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு கடவுளையுமே இன்னைக்கு கொடுத்த நாள் எனக்கு பாக்கியமாக, கடவுள் கொடுத்த பாக்கியம் அப்படின்னு நினைத்து வாழக்கூடியவங்க இந்த மிதுனராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நம்பிக்கையானவங்க, ரொம்ப இயல்பாக சமுதாயத்தில் இருக்கிற எல்லாருக்கிட்டையுமே பழகக்கூடிய ஒரு அற்புதமான குணம் படைத்தவங்க இந்த மிதுனராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப எளிமையாக போய் பேசி பழகிடுவாங்க. எந்த செயல் செய்தாலுமே அவசரம் காட்ட மாட்டாங்க, நிதானமாக செயல்படுவாங்க. எந்த காரியம் நல்லது எது கெட்டது அப்படின்னு யோசித்து ரெண்டையுமே சீர்தூக்கி பார்த்து இதுதான் கரெக்டு அப்படின்னு யோசித்து செயல்படக்கூடியவங்க இந்த மிதுனராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ரொம்பவும் சாமர்த்தியசாலிங்க, ரொம்பவும் நிதானமானவங்க. அதே மாதிரி இவங்க ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அதில் வெற்றி பார்க்காம ஓய மாட்டாங்க. போலித்தனமான ஆடம்பரத்தை எப்பவுமே இவங்க விரும்பவே மாட்டாங்க. யாருக்கிட்டையாவது போய் கையேந்தி உதவி அப்படின்னு கேட்குறதும் இவங்களுக்கு பிடிக்காது. அது நெருங்கிய நண்பராகட்டும், நெருங்கிய உறவுக்கிட்டே ஆகட்டும், எனக்கு ஒரு உதவி செய்யுங்க அப்படின்னு போய் கேட்கவே மாட்டாங்க. ரொம்ப தைரியமாக சிந்தித்து செயல்படக்கூடியவங்க. ஒரு வேலைக்கு பல வேலை கற்று தெரிந்து வைத்திருக்கக்கூடியவங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஒன்று ரெண்டு மூணு டிகிரி வாங்கினவங்கள இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு பாதகமாக இருக்கா, அந்த பாதகமான விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்கலாம், என்ன பரிகாரம் செஞ்சால் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வர முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
நீங்கள் எந்த இயரில் பிறந்தீங்க, நீங்கள் பிறந்த இடத்தோட பெயர் என்ன அப்படிங்கிறதையும் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய ராசிநாதன் புதன் உச்சம் பெற்று சூரியனோடு இணைந்து லாபஸ்தானத்தில் இருப்பது ரொம்பவும் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நல்ல ஒரு யோகமான நாளாக அமைந்திருக்கு. ஏன்னா மூன்றில் கேது வந்து அமர்ந்திருப்பதனால மனதில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். மறைமுகமான விஷயங்கள் கூட இந்த காலகட்டத்தில் மனதுக்குள்ளே ரொம்ப நாளாக போட்டு வைத்திருந்த ஒரு விஷயம் கூட இது நடக்குமா இது நடக்குமா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். ஒன்பதாம் இடத்துல ராகுவும் சனியும் இணைந்திருப்பதனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வணிகத்தில் கொஞ்சம் கடுமையான போட்டிகள் இருந்தாலும் கூட உங்களுடைய ராசிநாதனுடைய அமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால அவசரப்படாமல் ஒவ்வொரு இடத்துலையுமே புத்தி புத்திசாலித்தனமாக அனுபவபூர்வமாக சிந்தித்து செயல்படுங்க. எவ்வளவு சவால்கள் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலுமே எதிர்கொள்வீங்க. அத்தனை பிரச்சனையுமே உங்களால் சமாளிக்க முடியும். வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சாதகமாகவும் மாற்றிக்க முடியும். சுக்கிரன் உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்வையிடுவதனால ராசிநாதனும் சூரியனையும் இணைந்து பஞ்சமஸ்தானத்தில் பார்வையிடுவதனால தெய்வ பக்தி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எப்பவுமே தெய்வ சிந்தனை அதிகமாக உங்ககிட்ட இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் இன்னும் கூடுதலாகவே இருக்கும். பெரிய மனிதர்களுடைய ஆசியும் ஆசீர்வாதமும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஏதாவது ஒரு சித்தர்களுடைய ஆசீர்வாதமும் இந்த காலகட்டத்தில் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய துணையின் மூலிமா நிறைய நன்மைகள் வருகின்ற வாரத்தில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் கடுமையான போட்டி இருக்கிறதுனால ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு, ஏதாவது யோசிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா கூட சின்ன சின்ன சரிவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. தொழிலாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். அவங்கள கவனமாக கையாளலை அப்படின்னா அவங்க ஆப்போசிட்டாக மாறிடுவாங்க. அதனால் கவனமாக இருங்க. புதிதாக முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் கா ஆலோசனை கேட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முதலீடு செய்கிறது நல்லது. கூட்டாளிர்கிட்ட கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். கூட்டாளர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. எதிர்பாராத திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். பன்னிரெண்டில் குரு இருக்கிறதுனால கை காசுக்கு வரைகிற மாதிரி இருக்கும். ஆனால் திடீர்னு பார்த்திங்கன்னா கரைஞ்சிரும். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி எடுக்கிற முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கருத்து வேறுபாடாக பாராட்டிக்கிட்டு ஈகோ போன்ற பிரச்சனைகளால் பாராட்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா பிரச்சனை பெரிதாகிரும். அதனால் முடிந்த அளவுக்கு ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுறது ரொம்பவும் நல்லது. குழந்தைகளுக்காக கொஞ்சம் கூடுதலாக வருகின்ற நாட்களில் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குழந்தைங்கிட்ட பேசும்போது கூட அன்பான வார்த்தைகளை பேசுங்க. கடுமையாக பேசுனீங்க அப்படின்னா குழந்தைகள் எங்கே போவாங்க? அதனால் கொஞ்சம் அன்பாக பேசுங்க. சுபகாரியங்கள் கொஞ்சம் நடக்காமல் தள்ளி போகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. இருந்தாலும் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக வருகின்ற வாரத்தில் இல்லைனாலும் அடுத்த வருகின்ற நாட்களில் சுபகாரியம் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. தினமுமே முடிந்தால் இந்த மிதுன ராசி அன்பர்கள் மாலை நேரத்தில் லட்சுமி நரசிம்மரை போய் வழிபட்டுட்டு வாங்க. குறிப்பாக சனிக்கிழமையில போய் வழிபடுறது இன்னும் நல்லது. முடிந்தால் தினமுமே போய் ஈ மாலை நேரத்தில் போய் பால் நெய்வேத்தியமாக செய்து வழிபட்டுட்டு வர்றது ரொம்பவும் சிறப்பு. முடிந்தால் இந்த ஒரு விஷயத்த செய்துட்டு வாங்க. நீங்கள் நினைத்தது எல்லாமே வருகின்ற நாட்களில் நிறைவேறும். ஆன்மீக தலங்களுக்கு போகும்போது கூட லட்சுமி நரசிம்மர் ஆலயமாக சென்று வழிபடுறது ரொம்பவும் நல்லது. முடிந்தால் இந்த ஒரு விஷயத்த இந்த மிதுன ராசி அன்பர்கள் செய்யறது ரொம்பவும் நல்லது. இந்த மிதுன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசியில் மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே ஒவ்வொன்றாக வெற்றி பெறும். செவ்வாய் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரித்து சின்ன சின்ன நெருக்கடிகளை ஏற்படுத்தினாலும் கூட பதினொன்றில் உச்சம் பெற்று சூரியன் உங்களுடைய நிலையை மாற்ற இருக்கிறார். பெரிய திட்டங்கள் இந்த காலகட்டத்தில் தீட்டுவீங்க. அந்த திட்டங்கள் எல்லாமே வெற்றியாக அமையக்கூடிய யோகம் இருக்குது. முடங்கி கிடந்த தொழிலெல்லாம் கூட ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. ஏற்றுமதி இறக்குமதி நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். கூட்டு தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். சரி, தந்தையாருடைய மனநிலையை அறிந்து நீங்கள் செயல்படுறது நல்லது. நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு செல்வாக்கு கிடைக்கக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புல அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ராசிநாதன் புதன் பத்து மற்றும் பதினொன்றாம் இடத்துல சஞ்சரிப்பது ரொம்ப யோகமான பலன் கிடைக்கக்கூடிய வாரம் அப்படின்னே சொல்லலாம். திட்டங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருவோதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த வாரத்தில் பத்தில் சஞ்சரிக்கக்கூடிய புதனும் ராகுவும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவாங்க. வியாபாரத்தில் தொழிலில் கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வெளிநாடு முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ராகு பொருளாதார நிலையை உயர்த்துவார். திட்டமிட்டு ஒவ்வொரு காரியங்களுமே நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. அதனால் லாபமும் கிடைக்கும். கேது பகவான் மூணில் சஞ்சரிப்பதனால முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். தடைப்பட்ட வேலையெல்லாம் ஒவ்வொன்றாக இந்த காலகட்டத்தில் நடக்கும். புதன் சாதகமாக இருக்கிறதுனால வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வங்கியில் கூட நீங்கள் பணம் கேட்டிருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் விரயஸ்தானத்தில் இருப்பதனால சுப செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். ஒரு சிலர்லாம் வீடு வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. மனதில் இருந்த ஒரு விதமான பயம், குழப்பம் இதெல்லாமே படிப்படியாக குறையும். குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் நிறைவேறும். இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரம் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மறைந்திருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர்லாம் புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக தொடங்குங்க, லாபம் கிடைக்கும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க லட்சுமி நரசிம்மரை வழிபட்டுடுவாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.